வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். தஞ்சாவூர் பெரிய கோயில், அது இது கங்கை கொண்ட சோழபுரம் பெரிய கோயில், இது இல்லாமல் பல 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 கோயில்கள் தமிழ்நாட்டில், பாண்டிய மன்னர்கள் கட்டிய கோயில் அப்படின்னு எக்கச்சக்கமாக கோயில்கள் இருக்குது. அவர்கள் வாழ்ந்த வீடுகள், அதாவது அரண்மனைகள் எங்கே போயினங்கிற ஒரு கேள்வி சில பேருக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். எனக்கும் அடிக்கடி வந்திருக்குது. நானும் நிறைய தேடி பார்த்துருக்குறேன். அப்படி ஏன் அது இல்லாமல் போச்சு? கோயில் இருக்குது, அரண்மனை இல்லை. காஞ்சிபுரத்தில் கோயில்கள் பல இருக்குது, ஆனால் அரண்மனை இல்லை. தஞ்சாவூரில் பல கோயில்கள் இருக்குது, ஆனால் அரண்மனை இல்லை. இது எப்படி என்ன பார்க்கும்போது, அதாவது அரண்மனைகள் என்பது அங்கே வசித்து ஆட்சி புரிந்த மன்னர்களின் ஒரு வீடு. அதை அவர் பார்த்து பார்த்து அவருக்காக, அவரோட வசதிக்காக, அவரோட கம்ஃபர்ட்டுக்காக, அவரோட மனைவிகளின் வாழ்விடமாக உருவாக்கி இருப்பார். சினிமாவில் பார்த்தோம்னா அந்த பண்ணையார் வில்லன் ஹீரோவின் வீட்டை துவம்சம் செய்து தீயிட்டு கொளுத்தி தரைமட்டமாக்குகிற அதே மனோபாவம் பண்டைய மன்னர்களுக்கும் இருந்தது. இந்தியா ஒரு பக்தி நாடு, ஆகவே கோயில்கள் தப்பித்தன. இன்றைக்கும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு நடத்தினால் சேர சோழ பாண்டிய மன்னர்களின் அரண்மனையின் அஸ்திவாரங்களும் அமைப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு பதிலாக புதிதாக டூப்ளிகேட் நினைவு மண்டங்களை கட்டிவிடுவது நம்மளோட வழக்கமாக இருக்குதுங்கிறதையும் சொ குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த ஆராய்ச்சி பல இடங்களில் நடக்கணும். இப்போ கூட சமீபத்தில் பூம்புகாரில் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஒன்று வெளியே வந்திருக்குது. இந்த மாதிரி தமிழ்நாட்டோட சரித்திரம் இன்னும் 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 ஆராயப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நம்மளோட கல்வி முறையில் நம்ம இன்னும் அக்பரையும் அவுரங்கசீப்பையும் படிக்கிற அளவுக்கு நம்ம தமிழகத்தின் அரசர்களை பற்றி படிப்பது இல்லைங்கிறது மிக வருத்தமான விஷயம். அது என்னோட பார்வையில். வாழ்க வளமுடன்.